கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா? சுருட்டு எங்கடா போட்டியே போடலையா? போய் காலில் வந்துடும். அதே போல கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா? சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி நம்ம எதிர்பார்த்தது போல நமக்கு இபி லைன் மாத்துறதுக்கு கொஞ்சம் டைம் வாங்கி கொடுக்கணுமா? அப்படித்தானே? அப்படி டைம் வாங்கி கொடுத்தா போதுமா? அதனால மாத்திர சூழ்நிலை அமைதான். சரி, போய் காலில் வந்துட்டு அதையும் பார்த்துடலாம். சரிப்பா, சரி. இன்னும் ஒரு ஆறு மாத காலத்துக்கு அங்கிருந்து எதுவுமே எடுக்கக்கூடாது, சரியா? உனக்கு லைனை மாத்துறதுக்கு டைமும் வாங்கி கொடுத்து நல்லபடியாக ஓட்டுறதுக்கு ஆளும் வாங்கி கொடுத்து நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? உனக்கு ஆளும் அமைச்சு கொடுத்துறேன். கடன்காரனோட தொல்லை இல்லாமல் கடனையும் கட்டுறதுக்கான வாய்ப்பு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி நல்லபடியாக நீ நினச்சது நினச்சது போல உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமில்ல? கருப்பன் கூடவே வரும். ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்க்கணும்.
அஞ்சலி போங்க போய்.
கருப்பசாமி மறுபடி உத்தரவு தூபம் புழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடி எந்த ஊர்? மதுரை போயிடுச்சுப்பா. மதுரை எல்லாம் போய் காலில் விழுப்போம்.
சம்பளத்தில் குழம்பு
அதனால பையனை நல்லபடியாக படிக்க வைக்கணும்.
அவன் சாப்பிட மாட்டான். குழம்பு மட்டும் எடுத்து சாப்பிட முடியாது.
நீ போய் உட்காந்து கும்பிடணும். நல்லபடியாக பையனை படிக்க வைக்கணும்.
தானே சாப்பிட மாட்டீங்க. அந்த குழம்பு அவன் சாப்பிட மாட்டான்.
அதே மாதிரி பிள்ளைகளையும் படிக்க வைக்கணும்.
சரி, சாம்பார் எடுத்துக்கோங்க.
கடன்காரங்கிட்ட இருந்து எனக்கு தப்பிக்க விடுதலை.
வேண்டாம், அவன் இங்கே வந்துடுவான்.
அதே போல் கருப்பசாமி கடனை கட்டி நிம்மதியாக என்னால் வாழ முடியணும்.
நாங்கள் அங்கேயே சாப்பிட்டு தான் போவோம். சரி, வந்தோடனே சாப்பிட்டு வரலாம்.
இப்படி வந்து கேட்க போய் காலில் வந்துட்டோம்.
கொஞ்சம் இங்கே வந்து சாப்பிட்டு போகலாம். அதான்.
அதே போல் கருப்பசாமி சரிப்பா சரி. அதனால் எல்லை விட்டு எல்லை வர சூழ்நிலையெல்லாம் அமைஞ்சு வருது. அப்படித்தானே முறை. அதனால் கருப்பசாமி இன்னும் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் பொறுத்துக்க. நாற்பத்தெட்டு நாளுக்கு மேலே கொஞ்சம் எல்லாம் மாற்று ஏற்பாடு பண்ணி கொடுத்து படிப்படியாக கடனையும் கட்டி பைசையும் நல்லபடியாக படிக்க வச்சு நான் கருப்பசாமி இருக்கிற இடத்துலையாவது தலை நிமிர்ந்து நிற்கிற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுக்குறேன். கிட்ட வாங்க. இந்த பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். இந்த நீர் பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். கருப்பை கூடவே வரும். பௌர்ணமி அன்னைக்கு என்னை வந்து பார்த்துட்டு கருப்பசாமி மறுபடி.